ஓம் கண் கணபதியே நமக. கம்பீரமான ராஜகணபதி முன்னாடி நின்று பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விநாயகருடைய அருள் இருந்தாதான் எல்லாமே வந்து சித்தியாகும். சென்னையில இருந்து ஒரு நூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் Vellore pallikonda. Pallikonda டோலுக்கு லெப்ட்ல, அதாவது நம்ம சென்னையில இருந்து வரும்போது ரைட்ல இருக்கு. pallikonda டோலுக்கு பக்கத்துல உள்ள இருக்கிறது தான் ஆதி வராகி கஷேத்திரம். உள்ள நுழைஞ்ச உடனேவே வந்து ஒரு பாக்குறதுக்கே ஒரு ரம்மியமான ஒரு சூழலா இருக்கு. ஃபுல்லா வந்து இயற்கை தென்னை மரங்கள், பச்சை பசேல்னு பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ரொம்ப ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல இந்த ஆதிவராகி கஷேத்திரம் இருக்கு. முதல்ல பார்த்தோம்னா ராஜகணபதி இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு அடி உயரத்துல ராஜகணபதி இங்க வந்து அமைச்சிருக்காங்க. ராஜகணபதியுடைய ஒரு ஐதீகம் என்னன்னா, இங்க வர்ற அத்தனை பக்தர்களுக்குமே வந்து ராஜயோகம் கிடைக்கணுங்கிறதுக்காகவே கம்பீரமான எட்டு அடி உயர ராஜகணபதியை இங்க அமைச்சிருக்காங்க. ராஜகணபதி ராஜகணபதியுடைய அருள் இருந்ததுன்னா நமக்கு ராஜயோகம் கிடைக்கிறது நிச்சயம். இப்ப அக்னி வாராகியை பார்க்கலாம். ராஜகணபதிக்கு பின்னாடி இருக்கவங்க அக்னி வாராகி. இப்ப சமீப காலமா எல்லாருமே வாராகி அம்மனை கும்பிடுறோம். ஏன்னா நெகட்டிவிட்டியிலிருந்து விடுதலை ஆகி பாசிட்டிவ், அதாவது நமக்கு எல்லாமே நல்ல எண்ணங்கள் நல்லதா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வாராகி அம்மனை நம்ம கும்பிடுறோம். பாருங்க, இவங்கதான் அக்னி varahi amman. அக்னி varahi amman பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க வந்து விளக்கு ஏத்தி, அதாவது நமக்கு வந்து சில எதிர்ப்பு சக்திகள் இருக்கலாம், தடங்கள் இருக்கலாம். அவங்கெல்லாம் அந்த அந்த தீய சக்தியிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா வந்து தெய்வ சக்தி இருந்தா மட்டும்தான் வந்து ஒரு ஆஹ் நெகட்டிவ் எனர்ஜில இருந்து வெளியே வர முடியும். அப்படிப்பட்டவங்க இங்க வந்து அம்மனுக்கு விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரியான எனர்ஜில இருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அக்னி வாராகி அம்மனை பார்த்துட்டோம். இன்னும் இரண்டு varahi amman இருக்காங்க. பதினாறு அடி உயரத்துல இருக்கிற வாராகி அம்மனை பார்க்கலாம் வாங்க.
தெரியுது பாத்தீங்களா? அங்க ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருக்கு பாத்தீங்களா? அங்கதான் பதினாறு அடி உயர ஆஹ் varahi amman இருக்காங்க. அப்புறம் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் சிவசக்தி ரூபமா இருக்க பானலிங்கமும் அங்க இருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி சமயங்கள்ல இங்க பிரம்மாண்டமான யாகசாலை நடக்குது. ஐம்பத்தி ஒரு யாக குண்டங்கள் வச்சு எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். அதாவது இவங்க தான் கலந்துக்கணும், அவங்க தான் கலந்துக்கணும் இல்லை, எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அந்த தீர்த்தம், அதாவது யாகசாலை அந்த யாகம் முடிஞ்ச பிறகு அந்த தீர்த்தத்தை வச்சு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு வாராகியை உங்களுக்கு காட்டட்டுமா? ஏன்னா எல்லாரும் மஞ்சள் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம். இங்க ஜலவாராகி இருக்காங்க. அதாவது நாற்பத்தி ஓரு நாட்கள் இல்ல நாற்பத்தி ஓரு தடவை அம்மனுக்கு மஞ்சள் பூசி வழிபடுறதா அவங்க வேண்டிக்கும் போது அவங்களுக்கு தீராத நோய் மட்டும் இல்லாம தீராத மனநோயும் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனாலதான் அவங்க மஞ்சள் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜலவாராகி அம்மனுக்கு அவங்க கையாலேயே வந்து மஞ்சள் அரைச்சு பூசுவாங்க. அதாவது நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம போயிருப்போம். சுவாமியை வந்து ரொம்ப தூரத்துல இருந்துதான் நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம பெண்களாகிய நாம அம்மன் பக்கத்துல நின்னு வழிபடுறதுங்கிறது கொஞ்சம் இல்ல நீங்க கொடுங்க நாங்க செய்யறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க பார்த்தோம்னா நாம பக்தர்கள் யார் வேணும்னாலும் நீங்க வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்களே வந்து அம்மனுக்கு மஞ்சள் பூசி நீங்க அழகா வந்து அபிஷேகம் பண்ண முடியும். இது எதனால அப்படின்னா, சில பேருக்கு தோல் வியாதி இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்கும், இது நடக்கணும் இல்ல மன, அதாவது தோல் நோய் ஒரு பக்கம் இருந்தாலும் மனநோய் வந்து இன்றைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது டிப்ரெஷன், அவங்களுக்கு மனக்குழப்பம், இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் வந்து தீரணும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஓரு, அதாவது ஒரு மண்டலத்துக்கு நாங்க வந்து உங்களுக்கு மஞ்சள் பூசி அபிஷேகம் பண்றோம்னு வேண்டிக்கிட்டோம்னா எப்பேற்பட்ட ஒரு ஒரு கஷ்டமா இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாவே இங்க கடைபிடிக்கப்படுது. அதாவது நாற்பத்தி ஓரு நாள் வந்து தொடர்ச்சியா வந்து பூஜை பண்ணாலும் சரி, இல்ல நாற்பத்தி ஒரு வாரங்களா இருந்தாலும் சரி, இல்ல நாற்பத்தி ஒரு மாதங்களா இருந்தாலும் சரி, இல்ல நாற்பத்தி ஒரு தடவையா இருந்தாலும் சரி, நாற்பத்தி ஒரு தடவை நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தொடர்ச்சியா வந்து செஞ்சுட்டு அவங்க கொடுக்குற மஞ்சள் பிரசாதத்தை நெத்தியில வச்சுக்கிட்டு அதை உட்கொள்ளும் போது தீராத நோய் கூட தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல எனக்கு பக்கத்துல வந்து அம்மனுக்கு மஞ்சள் பூசி அபிஷேகம் பண்ணும்போது ஆஹ் என்ன சொல்றது, ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு குழந்தைய தொடுற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு தான் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு அம்மாங்கிற ஒரு உணர்வை விட ஒரு குழந்தைய தொடுற ஒரு உணர்வு தான் இருந்துச்சு. அதனால நீங்களும் இந்த அனுபவத்தை நீங்க அடையணும்னா நீங்களும் இங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய செடிகள், மரங்கள் எல்லாமே வந்து இங்க இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான செடிகள்னு பார்த்தோம்னா பில்வம், லில்லி, இப்படி அரசம், இப்படி நிறைய செடிகள் இருக்கு. மூலிகை செடிகள்லாம் இருக்கு. எல்லா செடிகள் வந்து இந்த இடத்துல சுத்தி இருக்கு. நடுவுல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பானலிங்கம், சிவசக்தி ஸ்வரூபமா பானலிங்கம் உள்ள இருக்காங்க. போய் பார்க்கலாம். சுவாமி இங்க பானலிங்கமா இங்க இருக்காங்க. ஆஹ் இங்க இருக்கிற சுவாமியை பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சிவபெருமானும் இன்னொரு பக்கம் பார்வதியாகவும் அர்த்த நாரீஸ்வரரா இங்க காட்சி தராங்க. இந்த திருக்கோவிலை சுத்தி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய செடிகள், மரங்கள், மூலிகை செடிகள் எல்லாமே அமையப்பட்டிருக்கு. மூலிகை நாதராவும் இங்க இவர் விளங்குறாரு. நானே இப்ப முதல் முறையா ஆதி வாராகியை பார்க்க போறேன். நல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க, பிரம்மாண்டமா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஆதி வாராகி அம்மனை பிரதிஷ்டை பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. ஆஹ் பதினாறு அடி உயரத்துல பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுறாங்க. சமீப காலமா நிறைய பேர் ரொம்ப சின்சியரா வேண்டுறாங்கன்னா varahi அம்மனை ரொம்ப வேண்டுறாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்க, varahi amman சமீப காலமா தான் நிறைய பேர் வேண்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, இதுக்கான ஒரு புராணம்னு பார்த்தோம்னா, அதாவது ஆயிர காலத்துக்கு முன்னாடியே வந்து ராஜராஜ சோழன் வணங்கிய தெய்வம் varahi amman. அதே மாதிரி varahi அம்மனை நாமளே நம்ம முன்னோர்களே எல்லாருமே வணங்கிக்கிட்டு தான் வராங்க. எந்த மாதிரினா சப்த கன்னியர்களா வணங்கிட்டு வராங்க. அதாவது ஒவ்வொரு கிராமத்திலையும் காவல் தெய்வமா எல்லை தெய்வங்களா இருக்கவங்க தான் வந்து இந்த சப்த கன்னியர்கள், ஏழு கன்னியர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு சமயம் சும்ப நிசும்பன் என்ற அரக்கர்கள் பிரம்மதேவர் கிட்ட ஒரு வரம் கேட்டாங்க. கருவுல உருவாகாத கன்னி பெண்ணால மட்டும்தான் எங்களுடைய அழிவு நேரிடணும் அப்படின்னு ரொம்ப வித்தியாசமா கேக்குறோம்னு ஒரு வரம் கேட்டிருக்காங்க. அப்போ வந்துட்டு பிரம்மதேவரும் சரின்னு கொடுத்துட்டாங்க. ஆனா இவங்களை அழிக்கணும், ஏன்னா இவங்களோட இவங்களுடைய கொடுமை அதிகமா ஆயிட்டே இருந்தது. அந்த சமயத்துல பார்வதி தேவி ஏழு கன்னியர்களை உருவாக்கினாங்க. அதாவது கருவுல உருவாகாத ஏழு கன்னியர்களை சிவன், விஷ்ணு, பிரம்மதேவர், இந்திரன், முருகன் இவங்களுடைய ஸ்வரூபமா உருவாக்கினாங்க. அவங்க தான் ஏழு கன்னியர்கள். சப்த கன்னியர்களுடைய பெயர்களை தெரிஞ்சுக்கணும்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. ஐந்தாவது பெண்ணா பிறந்த வாராகி அம்மனை வழிபடுறதுக்காக தான் பஞ்சமி தினம், அதாவது தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி தினங்கள்ல அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடும் போது எப்படிப்பட்ட ஒரு தீய சக்திகள்ல நாம கட்டுப்பட்டு இருந்தா கூட அதுல இருந்து விலகி நமக்கு நல்லது ஒரு எண்ணங்கள் மட்டும் இல்லாம நல்ல சக்தியும் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆயிர காலத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து பரமேஸ்வரனுக்கு ஒரு திருக்கோவில் கட்டணுங்கிறதுக்காக தஞ்சையில எல்லா இடங்களையுமே தேடி தேடி பார்த்திருக்காங்க. இப்போ வந்து எந்த ஒரு இடமும் அவருக்கு சரியாவே அமையாம இருந்திருக்கு. அந்த சமயத்துல வாராகி அம்மனை வணங்கிட்டு, என்ன தெய்வமே, இந்த மாதிரி வந்து சிவபெருமானுக்கு ஒரு ஒரு கோவில் கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனா சரியான இடம் கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சப்போ varahi amman கனவுல தோன்றி நாளைக்கு நானே வந்து உனக்கு அந்த இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் வந்து அந்த இடத்த பாக்குறதுக்காக ராஜராஜ சோழன் போகும்போது அந்த இடத்துல ஒரு பன்றி ஒரு இடத்துல மட்டும் ஒரு குறிய போட்டுட்டு போச்சு. அந்த இடத்துலதான் வந்து ராஜராஜ சோழன் அப்படிப்பட்ட ரொம்ப பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோவிலையே கட்டினாரு. இன்னைக்கும் தஞ்சை பெரிய கோவில்ல பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்குன்னு தனி கோவிலே இருக்கு. அப்படின்னா எத்தனை வருஷம் பழமையான திருக்கோவில் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. சப்த கன்னியர்கள்ல முதல் பெண்ணா பிறந்தவங்க தான் பிராமி. பிரம்மனுடைய ஸ்வரூபமா அமைஞ்சவங்க. அதாவது கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்கணும்னா பிராமிய வணங்கினாலே போதும். அதே மாதிரி சிவபெருமானுடைய அம்சமா பிறந்தவங்க தான் வந்து மகேஸ்வரி. ஏதாவது கோபம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததுன்னா அதுல இருந்து நம்மள மீட்டு வெளியே கொண்டு வருவாங்க. கௌமாரி முருகருடைய அம்சமா பிறந்தவங்க. வைஷ்ணவி விஷ்ணுவுடைய அம்சமா பிறந்தவங்க. வாராகி விஷ்ணு பெருமானுடைய வராக ரூபத்துடைய அம்சமா பிறந்தவங்க தான் varahi amman. இந்திராணி அழகின் ஸ்வரூபமா இந்திரனுடைய அம்சமா பிறந்தவங்க தான் இந்திராணி. சாமுண்டி பார்வதியுடைய அம்சமா பிறந்தாங்க. இந்த மாதிரி பிறந்தவங்க தான் சப்த கன்னியர்கள்.
சப்த கன்னியர்கள் எழுவருல varahi அம்மனை பார்க்கும்போது மட்டும் இவங்களுடைய முகம் மட்டும் பன்றி ரூபத்துல இருக்கு, ரொம்ப உக்கிரமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க கிட்ட போறதுக்கு மக்கள் பயந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா varahi amman கோபத்திலையும் சரி பாசத்திலையும் சரி உச்சம்னே சொல்லலாம். அதாவது எதிரிகளை துவம்சம் பண்றதுல கோபக்காரியாகவும் அன்பு காட்டுறதுல பாசக்காரியாகவும் இருக்கவங்க தான் varahi amman. Varahi amman கிட்ட வர்றவங்க ஏதாவது ஒரு தனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்கல, அது மட்டும் இல்லாம ஆஹ் தனக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இங்க வந்து அவங்க தொடர்ச்சியா வந்து பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமான ஒரு உண்மையாவே இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் நிறைய பெண்கள் தேய்பிறை பஞ்சமிகள்லயும் சரி வளர்பிறை பஞ்சமிகள்லயும் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவாங்க. pallikonda பக்கத்துல இருக்க இந்த ஆதி வராகி கஷேத்திரத்துல அம்மன் பதினாறு அடி உயரத்துல இருக்காங்க. பதினாறு அடி உயரத்துக்கான ஐதீகம் என்னன்னு கேட்டப்போ பதினாறு செல்வங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அம்பாள் பதினாறு அடி உயரத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதாவது தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி தினங்கள்ல இங்க ஐம்பத்தி ஓரு யாக குண்டங்கள் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். இந்த யாக குண்டத்துல எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். தனிப்பட்ட முறையில அந்த யாகத்துல உட்காரணும் அப்படின்னா முன்னாடியே வந்து நீங்க புக்கிங் பண்ணி டோக்கனும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம அங்க வைக்கப்படுற கலச தீர்த்தத்தை பெண்களே கொண்டு வந்து அவங்க கையாலேயே யாகம் முடிஞ்ச பிறகு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்பவே வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்கு. பெண்களே வந்து வழிபடுற ஒரு கஷேத்திரமா இந்த ஆதி வராகி கஷேத்திரம் இருக்கு. விவசாயிகளின் தலைவியா இருக்கவங்க varahi amman. அதனாலதான் அவங்க ஏற்கலப்பையோட இருப்பாங்க. அதே மாதிரி விஷ்ணுவுடைய ஸ்வரூபமா, அதாவது விஷ்ணு பகவான் வந்து வராக ரூபம் எடுத்தாரு, அதே மாதிரி அம்பாளும் வராக ரூபத்துல இருக்கிறதுனால கையில சங்கு சக்கரத்தோட இருக்காங்க. அது மாதிரி அது மட்டும் இல்லாம கேட்ட வரங்களை கொடுப்பதுக்காகவே வந்து கையில கல்வி செல்வத்தையும் வச்சிருக்காங்க, தனலட்சுமியா கையில தாமரை முட்டியும் வச்சிருக்காங்க. விஷ்ணு பகவான் வராக ரூபம் எடுத்தது எதற்காக? வராக ரூபம் எடுத்தது பூமாதேவிய காப்பாத்தணுங்கிறதுக்காக. அதே மாதிரி varahi amman நம்மளை கெட்ட சக்திகள்ல இருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக அவதரித்த தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம் இங்க பல்வேறு அம்சங்கள்ல பாக்கறதுக்கு ரொம்பவே அம்சமா அமைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முகம் வந்து காட்டுப்பன்றி ரூபத்துல இருக்கே அப்படின்னு நினைச்சுப்போம். ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், காட்டுப்பன்றி கண்டதையும் சாப்பிடவே சாப்பிடாது. அதாவது பூமிக்கு அடியில இருக்க கிழங்கு மட்டும்தான் சாப்பிடும். அதே மாதிரி நல்ல எண்ணங்கள் கொண்டவர்கள் மட்டும்தான் இந்த வராகி கஷேத்திரத்துக்குள்ளேயும் நுழைய முடியும்.
மூன்று சக்திகளுடைய ஸ்வரூபமா இங்க இருக்கவங்க ஆதிவராகி. அது மட்டும் இல்லாம ஆதிவராகி அவங்களுக்கு பின்பக்கமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதி, லக்ஷ்மி, மகேஸ்வரி மூன்று பேருமே வந்து தனித்தனியாவும் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த திருக்கோவிலுடைய ஒரு விசேஷம், அதாவது கஷேத்திரத்துடைய விசேஷம் என்னன்னா, அதாவது கும்பாபிஷேகம் பண்ணிட்டு நம்ம பிரதிஷ்டை செய்வாங்க. ஆனா இங்க முதல்ல பிரதிஷ்டை செஞ்சுட்டு இப்ப மற்ற வேலைகள்லாம் நடக்குது. கூடிய சீக்கிரமே கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. குரு பௌர்ணமி அன்னைக்கு அஷ்ட குருமார்களை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அதாவது இங்க பார்த்தோம்னா ஆதிசங்கரரும் இருக்காங்க, ராகவேந்திரரும் இருக்காங்க, சாய்பாபாவும் இருக்காங்க, ராமானுஜரும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பத்து தலை நாகத்தை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்க மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இங்க வந்து ஒரு பெரிய யாகம் நடக்கும். அந்த யாகத்துல நீங்க வந்து கலந்துக்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் கொண்டவர்கள் மட்டும் இல்லாம ஏதாவது திருமண தடை இல்ல குழந்தை இல்லாதவங்க, அதாவது ஏதாவது வேண்டுதல் இருந்தா கூட ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது ராகு கேது தோஷம் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு கூட ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். நிறைய திருக்கோவில்கள்லயும் இந்த மாதிரி நடக்குது. இங்கேயும் பிரம்மாண்டமான யாகசாலை இருக்கு, நீங்க வந்து கலந்துக்கலாம். இன்னைக்கு pallikonda டோல்கேட்டுக்கு பக்கத்துல இருக்க வாராகி கஷேத்திரத்துக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க குருமார்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. இங்க இருக்க யாகத்துல நீங்க வந்து கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.